வாழ்க்கை ஒரு முறை தான், அதை நல்லபடியாக பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு எதுக்குமே நான் வச்சுக்கல, மக்கள் கொடுத்த எனக்கு பிச்சை இந்த கேரக்டரு அப்படின்லாம் பேசுகிறாருன்னா அவர் உண்மையிலே பாராட்டி தான் நம்ம ஆகணும். ஆனால் பாலா வந்து இன்னும் வளராத ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு பையன், அவர் இந்த அளவுக்கு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இன்னும் அது பெரிய லெவலில் ஆகி பல லட்சங்கள் கோடிகள் சம்பாரிச்சாருன்னா இந்த மாதிரி சமூக விஷயங்கள் சிந்தனைகளோட நிறையா விஷயங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாலாவெல்லாம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவெல்லாம் நீங்கள் இப்போல்லாம் பேசவே முடியாது, நம்ம பேசவும் கூடாது. அவர் இன்னும் நிறைய கடந்து வர வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. பட் அவர் கேட்ட ஒரு கதையில் வந்து அவர் இனிமேல் செலக்ட் பண்ணணும். கன்ஃபியூஷனில் ஓ நம்மளும் ஹீரோவா, நமக்கும் படம் பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு ஆசையில் போய் இந்த படத்தை கதையை கேட்டாரா கேட்கலன்னு தெரியல, கேட்டிருப்பாரு. டக்குன்னு ஓகே நம்மளும் ஃபோக்கஸ் செய்யணும் ஹீரோவா அப்படிங்கிற ஒரு ஆசையில் பண்ணிட்டதா தான் இது தெரியுது.
Kaantham Media viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கம்மா.
இப்போல்லாம் பாலா அவர்களோட படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. எஸ்கேவோட படம் எந்த அளவுக்கு ஹைப் கொடுக்காம கம்மியாக பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு இந்த படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் படம்ன்றதுனால ஓவர் ஹைப் கொடுத்து ப்ரொமோஷன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. எப்படி வந்திருக்கு படம்?
ஓவர் ஹைப் கொடுக்கல அதுக்கு. பாலா வந்து விஜய் டிவியில் அந்த காமெடி ரோலில் வந்து பண்ணதுனால அதில் கூட ஒரு பெரிய அளவில் பேசப்படலை. ஆனால் ஒரு இந்த சமூகத்துக்கும் ஏழை எளியவர்களுக்கும் பண்ணுற உதவிகள் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு சாதாரணமாக வந்து சும்மா ஆயிரக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கிற வந்து லட்சக்கணக்கில் உதவி பண்ணுறான், ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறான், கிராமத்துக்கு போய் வெளியே வந்து உதவி பண்ணான். இப்போ இங்கே ஒரு இடம் வாங்கி ஹாஸ்பிட்டல் கட்டிகிட்டு இருக்கா அப்படி. ஸோ தனக்கு வர வருமானத்தை பூரா ஒரு எண்பது எழுபத்தஞ்சு சதவீதம் இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. வாழ்க்கை ஒரு முறை தான், அதை நல்லபடியாக பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு எதுக்குமே நான் வச்சுக்கல, மக்கள் கொடுத்த எனக்கு பிச்சை இந்த கேரக்டரு அப்படின்லாம் பேசுகிறாருன்னா அவர் உண்மையிலே பாராட்டி தான் நம்ம ஆகணும். இது எத்தனை பேர் பண்ணுறாங்க வெளிப்படையாக? கிடையாது. பண்ணுறாங்க, நிறைய ஆர்டிஸ்ட்டு பண்ணுறாங்க, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் பாலா வந்து இன்னும் வளராத ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு பையன், அவர் இந்த அளவுக்கு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்க போகிறேன். பட் அவருக்கு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துள்ளுவதோ இளமையில பண்ண அபிநய்க்கு வந்து வீட்டுக்கு போய் ஒரு லட்சக்கணக்கில் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, பழைய அபிநயா நான் மாற்றுறேன், அவரை கூட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து பழைய அந்த ஸ்டைலை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அபிநயாவுக்கும் பாலாக்கு என்ன சம்பந்தம்? கிடையாது, எதுவுமே கிடையாது. உறவு முறையில் கிடையாது, அண்ணன் தம்பி ஒன்றுமே கிடையாது. அவர் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ஆர்டிஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்ல. இந்த விஷயத்த சொல்கிறார். அப்படிங்கும்போது அவருக்குள்ள ஒரு மனித நேயம் நிறையா இருக்குன்னு நான் பார்க்குறேன் நான் இதை. ஸோ அவருலாம் வந்து இண்டஸ்ட்ரிக்கு இந்த ஹீரோவை வந்து நிறையா இன்னும் அது பெரிய லெவலில் ஆகி பல லட்சங்கள் கோடிகள் சம்பாரிச்சாருன்னா இந்த மாதிரி சமூக விஷயங்கள் சிந்தனைகளோட நிறையா விஷயங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த காந்தி கண்ணாடி படம் நேற்று நான் ஈவினிங் பார்த்தேன், சத்தியம் தேட்டரில் பார்த்தேன். பட் எனக்கு வந்து இப்படி ஒரு கேரக்டர் ஒரு இதை வச்சுருக்கும்போது பாலாக்குன்னு ஏற்ற ஒரு ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. பட் அவருக்கு ஏற்ற ஸ்கிரிப்ட் இல்லை அது. பட் அதில் ஹீரோன்னு பார்த்துட்டிங்கன்னா பாலாஜி சக்திவேல் அப்படிங்கிற ஒருத்தர் தான் ஒரு காதல் படம் பண்ண டைரக்டர், வழக்கெண் பதினெட்டுகள். அவர் இப்போ கேரக்டர் ஆர்டிஸ்டாக போயிருக்காரு. அவரை மையமாக வச்சு தான் அந்த காந்தி கண்ணாடி உருவாயிருக்காங்க. இந்த காந்தி கண்ணாடிங்கிற நேமே பாலாஜி சக்திவேலுக்கான பேர் அது காந்தி. பட் அவருக்கேற்ற ஒரு கதை அது, அவருக்காக உருவாக்கின கதை. அதில் பாலா நடிச்சிருக்கார். நான் அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இது பாலாஜி சோலோ ஹீரோவா அப்படின்னு கிடையாது. பாலா கேட்ட கதையா கிடையாது. பாலா இதுக்கு மிகப்பெரிய லிஃப்ட் வந்து இது தூக்கி விடுமா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பாலா மாதிரி ஒரு கலைஞர்கள் கண்டிப்பாக திறமையானவர், காமெடியில் பிச்சு உதறுவார். நீங்கள் அவருக்கேற்ற ஒரு கதையை எடுத்துருக்கலாம். காமெடி கலந்த ஒரு லவ் மேட்டரை எடுத்துகிட்டு ஜாலியாக கொண்டு போயிருக்கலாம். இல்லை பழைய படங்கள் தனுஷ் படங்கள் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் திட்டம் எதுக்கான அடிப்பான், அப்படி தனுஷ் வளர்ந்தவர். அந்த மாதிரி கேரக்டர் எடுத்து இவர் வச்சு கொடுத்துருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு இதில் வந்து அனாதையாக்கப்பட்ட ஒரு கேரக்டரு, அவர் எப்படி சமூகத்துக்கு பெரிய ஆளாக வந்து சமூகத்துக்கு என்ன செய்கிறாரு அப்படி எதுவுமே கொண்டு போகல. சும்மா லைட்டாக அதாவது பாலாவும் இந்த படத்தில் நடிக்கிறாரு, ஹீரோவை நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத மாதிரி தான் இந்த படம் இருக்கே தவிர பாலாவுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமையும் அப்படின்னா காந்தி கண்ணாடி அமையிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு நான் நினைக்கிறேன். பட் மற்றவர்கள் பார்வைக்கு எப்படின்னு தெரியாது. மேபி இதெல்லாம் கூட உடச்சிருஞ்சு நாளைக்கு கண்டிப்பாக படம் மிகப்பெரிய அளவு வெற்றி பெறணுங்கிறத நானும் சொல்ல வரேன். பாலா இன்னும் வளரணும், மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும். காந்தி கண்ணாடி படம் வந்து பெரிய அளவில் மனசை டச் பண்ணல, ஒட்டலை. சீன்ஸ் கொண்டு போகிறாங்க அப்படி இப்படி இப்படியே போதே தவிர அது பெரிய ஒரு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணல, நமக்குள்ள ஒரு எமோஷனலை உருவாக்கலை, மைல்டாக தான் போகுது. பட் அங்கங்கே சில காமெடிகள் அந்த ட்ராக்லாம் கொஞ்சம் இருக்குது. பாலாசக்திவேல் சும்மா சொல்லக்கூடாது, பிரமாதமாக பண்ணியிருக்காரு கேரக்டர். கொடுத்த கேரக்டரை மனுஷன் விளையாடிருக்கார். இதில் என்ன ஒரு சிறப்புனா அந்த பாலாசக்திவேல் கேரக்டரை, காந்தி கேரக்டரை ஃப்ளாஷ்பேக் கொண்டு போவாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் போகும்போது அங்கே ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க. அங்கே ஒரு ஹீரோயின், அந்த நம்ம அர்ச்சனா, இப்போ பாலாசக்திவேல் அர்ச்சனா லைவாக இருக்கிறதுல அந்த ஒரு சிக்ஸ்டி அபோவ் சிக்ஸ்டி இயர்ஸில் இருக்காங்க. அப்போ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஓல்டு கேரக்டர் flashback நினச்சி பார்க்குறப்ப அது லைவாக கொண்டு போவாங்க. கொண்டு போய் அங்கே ஒரு ரெண்டு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு யூத் ஹீரோ ஹீரோயின் ஒன்று, ரெண்டு பேரும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. சில ஃப்ளாஷ்பேக்லாம் நீங்கள் போனீங்கன்னா பார்த்தோன்னே இது ஏன்டா இவ்வளோ நேரம் காமிக்கிறீங்க, கட் பண்ணிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல தோணும். ஆனால் இதில் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் கேரக்டர் ரெண்டு பேரும் போகும்போது என்ன, இந்த சீன் இன்னும் வந்து நல்லா வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. அப்படி பண்ணியிருக்காங்க. ஏன்னா சில மைனஸ் சொன்னால் ப்ளஸ்ஸையும் சொல்லணும்ல. நல்லா அந்த கேரக்டர்ஸ் நல்லா இருக்குது. பாலா சக்திவேல் பிரமாதமாக பண்ணியிருக்காரு, விளையாடி இருக்கார் மனுஷன். அங்கங்கே காமெடி டச்செல்லாம் கொஞ்சம் இருக்குது. பாலாக்கு ஏற்ற இந்த ஸ்கிரிப்ட் அப்படின்னா அது இல்லாமல் போனதான் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது.
அப்ப பாலா வந்து ஒரு சைடு ஆக்டரா தான் வந்து பண்ணிட்டு போயிருக்காரா இந்த படத்துக்கு?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது, சைடாக்ட்லாம் பண்ணல. பட் அவர் டோட்டலாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வராரு. இந்த ஹீரோ இமேஜில் தான் இந்த யூத் ஹீரோன்னு வச்சுக்கலாம். ஓல்டு ஹீரோ வந்து பாலாசக்தின்னு வச்சோம்னா ஒரு யூத் ஹீரோவாக பாலா பண்ணியிருக்காரு. பட் அந்த யூத் ஹீரோ பண்ணோம்னா கூட அவருக்குள்ளே அந்த ஸ்டஃப் இருக்கா அப்படின்னா அது இல்லை. டைரக்டரோட மிஸ்டேக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். டைரக்டர் ஷெரின் பண்ணியிருக்காரு. பட் இன்னும் கொஞ்சம் அந்த கேரக்டர் தூக்கி கொண்டு போயிருக்கலாம். அதுதான் நான் சொல்ல வர விரும்புகிறேன்.
இப்ப பாலா வந்து நம்ம காமெடியனா பார்த்திருப்போம், நல்ல உள்ளம் கொண்ட ஹீரோவா கூட, மக்கள் ஹீரோவா கூட பார்த்திருப்போம்.
எஸ் எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆக்ஷன்ல படத்துல ஏதாச்சும் பாலாவை காட்டியிருக்காங்களா?
இல்லை, ஒரே ஒரு ஃபைட் இருக்குது. பட் அது ஒரு அது ஆக்ஷன்லன்னு சொல்ல முடியாது. பாலாவெல்லாம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவெல்லாம் நீங்கள் இப்போல்லாம் பேசவே முடியாது, நம்ம பேசவும் கூடாது. அவர் இன்னும் நிறைய கடந்து வர வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. பட் அவர் கேட்ட ஒரு கதையில் வந்து அவர் இனிமேல் செலக்ட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு படம் ஒரு ஹீரோன்ற இமேஜோடு வரும்போது அவரும் இந்த கன்ஃபியூஷனில், ஓ நம்மளும் ஹீரோவா, நமக்கும் படம் பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு ஆசையில் போய் இந்த படத்தை கதையை கேட்டாரா கேட்கலன்னு தெரியல. கண்டிப்பாக கேட்டிருப்பாரு. டக்குன்னு ஓகே நம்மளும் ஃபோக்கஸ் செய்யணும் ஹீரோவா அப்படிங்கிற ஒரு ஆசையில் பண்ணிட்டதா தான் இது தெரியுது. கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் கண்டிப்பாக கமிட் பண்ண வரும்போது நிச்சயமாக கதையை ஆழமாக கேட்பார். அவருக்கேற்ற கதையை அமையணும். அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒரு ஹீரோ கிடைப்பார். அந்த ஹீரோ கிடைச்சதுக்கு பிறகு கண்டிப்பாக இப்போவே பெரிய அளவுக்கு வருமானம் இல்லாத போதே நிறைய விஷயங்கள் அவர் பண்ணும்போது, லட்சங்கள் கோடியில் வரும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் உதவிகள் நிறைய பேர் பண்ணுவார். அதற்காகவே அவர் பெரிய ஹீரோ ஆகணும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன்.
டெலிவிஷன் ஷோல அவரை வந்து ஒரு காமெடியனா நம்ம பார்த்திருப்போம், சிரிச்சிருப்போம். நீங்க சொன்ன மாதிரி காமெடிஸ்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. படத்துல ஹீரோவா இருந்து பாலாவோட காமெடி நல்லா இருக்கா?
இல்லை, பெரிய காமெடி பண்ணலை, அதுலேயும் கொண்டு போகல டைரக்டர். சின்ன சின்ன டைலாக்ல தான் அது கொஞ்சம் கொஞ்சம் காமெடி டைலாக் மட்டும்தான் அவரே தவிர அது பெரிய அளவுலேயும் ஒட்டலை. அவர் காமெடினாவும் காமிக்கலை, வேற ஒரு ஜேர்னலாகவும் காமிக்கலை. அப்படியே ஒரு ஈவெண்ட் பண்ணுற ஒரு ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் பண் பண்ணுற அந்த ஒரு இதில் தான் வர்றாரு. பெரிய அளவில் ஒட்டலை, அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஒரே ஒரு ஃபைட்டு, அதுவும் அந்த ஃபைட்டு வந்து சும்மா லைட்டாக தான் போகும். நிறைய லாஜிக் மிஸ்டேக்லாம் இருக்குது. ஒருத்தன் எதுக்கு வர்றான், பாலா எதுக்கு அடிக்கிறான்னு தெரில, அவன் எதுக்கு வர்றான்னு தெரில, இது என்ன காரணம்னு தெரியல. ரெண்டாவது வந்து ஒரு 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 சின்ன மேட்ரு தான். அந் அந்த பாலாசக்திவேல் கேரக்டர் வந்து சின்ன வயசில் மேரேஜ் பண்ணுறது நடக்காத ஒரு ஒரு விஷயத்த அறுபது வயசில் வந்து அந்த கல்யாணத்தை பிரம்மாண்டமாக பண்ணணும்னு விரும்புகிறார் பாலாசக்திவேல். அதை நடத்தி வைக்கிற ஒரு கேரக்டராக பாலா வர்றார். அங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த ஆயிரம் நோட்டு செல்லாதுன்னு திடீர்னு அறிவிப்பு வந்துச்சு. திடீர்னு ஒரு ஒரு ஏழு மணி எட்டு மணி டிக்ளேர் பண்ணுற மாதிரி ஒரு தகவல். அந்த மாதிரி இதில் ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாங்க.
அதில் ஆயிரம் நோட்டு செல்லலைங்கும் போது ஒரு தொண்ணூறு லட்ச ரூபாயை சொத்தை விற்று எடுத்துடும் போது தொண்ணூறு லட்ச ரூபா செல்லாது. அப்போ அவங்க அறுபதாவது கல்யாணம் நடக்குமா நடக்காதா, அதை பாலா நடத்தி வைப்பாரா வைக்கல, இதுதான் லைன். இப்படி தான் கொண்டு போகிறாங்க மைல்டாக. கடைசியில் கிளைமாக்ஸ் என்ன நடக்குது நாளைக்கு படம் பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டோம், அதை நம்ம உடைக்க வேணாம்.
என்னதான் மக்கள் மத்தியில பாலா ஒரு ஹீரோவா தெரிஞ்சாலும் படம் ரிலீஸ் ஆக போறது வந்து எஸ்கே அவர்களோட மதராசி படம் கூட. அப்படி இருக்கும்போது எஸ்கே படம் கூட இந்த படம் வரும்போது அதே அளவுக்கு வருமா அப்படின்ற ஒரு டவுட்.
இல்லை, நம்ம அப்படி எடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எஸ்கே வந்து வளர்ந்து விட்ட ஒரு ஸ்டார். அவர் வந்து அந்த ஃபோர்த்து ரேஞ்சுக்கு வந்து உள்ளே இருக்கார். பாலா இப்போ தான் வரக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். இப்போ தான் ஒரு சின்ன செடி அவர். அது இன்னும் செடி மரமாக வந்து ஆலமரமாக மாறணும். அதுக்கு இன்னும் பல வருடங்கள் ஆகும். பட் இது போட்டியெல்லாம் எடுத்துக்கவே முடியாது. பட் சுகர்தனோட எஸ்கே படம் மதராசியோட வர்ற காந்தி கண்ணாடி, மதராசிக்கு போகிறவங்க ஓ பாலா பண்ணியிருக்கார்ல இந்த படம், சரி மதராசிக்கு டிக்கெட் இல்லையா, சரி ரைட்டுப்பா காந்தி கண்ணாடி போவோம்ப்பா அப்படின்னு வர்ற ஆடியன்ஸ் ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க கண்டிப்பாக. ரெண்டாவது, ஓகே சிவகார்த்திகேயன் படம் நம்ம பார்த்துட்டோமா, சரி பாலா படத்தையும் பார்ப்போம்யா, அவர் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு, அதற்காக உள்ள ஒரு ஆடியன்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறது வந்து போட்டிகள்லாம் கிடையவே கிடையாது. ஒரு படம் வரும்போது இன்னொரு படம் அடிஷ்னலாக வரும்போது இந்த கூட்டம் வரும்போது கொஞ்சம் படம் ஓடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். கண்டிப்பாக காந்தி கண்ணாடி வந்து என்னோடய பார்வையில் ஓடணும்னு தான் நான் சொல்ல விரும்புவேன். நான் நன்றி.
நன்றி.